தடைகளை உடைத்து உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக உங்களுடன் Kubera Astro TV.
குருவே துணை, குருவே போற்றி. சென்னையிலிருந்து மனோகரன் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிற்கான சிம்ம ராசிக்கான புத்தாண்டு பலன்களை இப்போது பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு தற்போது அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. பெரிதாக கவலைப்படும்படியான உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்காது. அவ்வப்போது சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். குடும்பத்தினருடன் வாக்குவாதம் ஏற்படும். அதே சமயம் வாகனங்களில் செல்பவர்கள் கவனமுடன் செல்ல வேண்டும். புதிய தொழில் முதலீடுகள் எதுவும் செய்ய வேண்டாம். பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் மீது கவனம் செலுத்த வேண்டும். சிம்ம ராசியினர் தங்களுடைய உடல் உடல் நலத்திலும் அக்கறை செலுத்த வேண்டும். சனிக்கிழமை தோறும் சிவாலயம் சென்று நவக்கிரகங்களை வழிபட வேண்டும். தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவருக்கு செவ்வரளி சாற்றி வழிபடுவது மிக சிறப்பாக இருக்கும். ராசியில் கோச்சார கேது இருப்பதால் விநாயகரை வழிபட்டு நெய் தீபம் ஏற்றி வந்தால் தங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் மிகவும் குறையும். மேலும் இந்த ஆண்டில் ஜூன் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சியாகிறார். மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சமாகிறார். கடகத்திலிருந்து குரு தன் ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு நாலாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ராசிக்கு ஆறாம் இடத்தையும், ஒம் தன் ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு எட்டாம் வீட்டையும் குரு பார்க்கிறார். இதனால் சிம்ம ராசியினருக்கு தாய் மீது அன்பு கிடைக்கும் அல்லது தாய் அன்பு அதிகரிக்கும். உறவினர்களிடையே அன்பு அதிகரிக்கும். வேலை தேடும் இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்தால் வெளிநாட்டு வேலையும் அவர்களுக்கு கிடைக்கும். மேலும் அதிசாரத்தில் குரு சிம்ம ராசிக்கு மூன்று மாதம் பயிற்சியாகிறார். இதனால் வேலையில் இருப்பவர்களுக்கு பணி உயர்வு கிடைக்கும். ராசியில் கேது இருப்பதால் ஆன்மீக பயணம் மேற்கொள்ளலாம். ஆக சிம்ம ராசியினர் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு, அதாவது இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக அமைவதற்கு அவர்கள் செய்ய வேண்டியது, கஷ்டப்படும் முதியவர்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள். மேலும் படிக்கிற ஏழை மாணவர்களுக்கு படிப்புக்கு ஏதாவது உதவி செய்து வந்தால் சிம்ம ராசினருக்கு மிகச் சிறப்பான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு வழங்கிய அட்மின் திரு ராமசாமி ஐயா அவர்களுக்கும் திரு வெங்கட சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக உங்களுடன் Kubera Astro TV.